அதர்வ வேதத்துல வர்ற மாண்டூக்கிய உபனிஷத் உபனிஷத்கள் எல்லாத்துலயும் சின்னது. இதுல தெளிவான சுருக்கமான 12 மந்திரங்கள் தான் இருக்கு. ஒரு சமயம் ராமரும் ஹனுமானும் மோட்சம் பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ராமர் 108 உபனிஷத்கள்ல முதன்மையானது மாண்டூக்கிய உபனிஷத்னு சொல்லுவார். இந்த மாண்டூக்கிய உபனிஷத்துல ஓம்ங்கிற பிரணவத்தை பத்தி சொல்லி இருக்கிறத பார்ப்போம். நம்ம இறைவன், கடவுள், சாமின்னு எல்லாம் சொல்ற சக்திய வேதம் பிரம்மங்கிற வார்த்தையில சொல்லும். இந்த முழு உலகமும் பிரம்மம் மட்டும்தான். ஓம்ங்கிறது பிரம்மத்தோட சின்னம், அடையாளம்னு சொல்லலாம். ஓமோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா பிரம்மத்தோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்குவோம். ஓம்க்கும் பிரம்மத்துக்கும் நடுவுல எந்த வித்தியாசமும் இல்லை. ஓம்ங்கிறது பிரம்மத்தை குறிக்கும். இந்த உலகம் முழுசும் பிரம்மம். நமக்குள்ள இருக்க தனிப்பட்ட ஆன்மாவும் பிரம்மம். அதனால இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லாமே ஓம்காரத்தை தவிர வேற இல்லை. பிரம்மம் எல்லாத்தையும் உள்ளடக்குனது. அதே மாதிரி ஓம் எல்லாத்தையும் உள்ளடக்குனது. ஓம சப்த பிரம்மம்னு சொல்றோம். இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது இல்லை. எல்லாம் அழிஞ்சதுக்கு அப்புறம் எஞ்சி இருக்கக்கூடியது ஓம் அல்லது பிரம்மம் அல்லது ஆத்மாங்கிற மூலம் மட்டும்தான். ஆ உ மாங்கிற 3 கூறுகளால ஆனது ஓம்ங்கிற எழுத்து. ஓம் பிரம்மத்தை குறிக்கும். பிரம்மம் எல்லாத்தையும் குறிக்கும். அதனால ஓம் முழு பிரபஞ்சத்தையும் குறிக்கும். பிரம்மம் அல்லது ஆத்மாவை பத்தி நம்ம எவ்வளவு பேசினாலும் அதை முழுசா நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஓம தியானம் பண்ணினா பிரம்மத்தோட சரியான இயல்பை உணரலாம். ஓம் ஒரு நித்திய மந்திரம். மத்த எல்லா மந்திரங்களுக்கும் தாய். அதோட ஒளியினால ஏற்படுற அதிர்வு நம்ம உடம்பையும் ஆன்மாவையும் மின்மயமாக்கும். அது நம்ம குரலை தெளிவுபடுத்தி நம்ம முழு அமைப்பையும் சுத்திகரிக்கும்னு RG Desai சொல்லியிருக்கார். பகவத்கீதையில 8வது அத்தியாயத்துல 11வது வசனத்துல பரம புருஷரான என்ன நினைச்சபடி ஓம்ங்கிற மந்திரத்தை உச்சரிச்சபடி உடலை விட்டு பிரியறவங்க உயர்ந்த இலக்கை அடைவாங்கன்னு கிருஷ்ணர் சொல்லியிருப்பார். கதா உபனிஷத், பிரஷ்ன உபனிஷத், தைத்திரிய உபனிஷத்தும் ஓமோட மகத்துவத்தை எடுத்து சொல்லும். முண்டக உபனிஷத் ஓம தியானம் பண்ணா பர பிரம்மத்தை அடையலாம்னு சொல்லும். ஓம்ங்கிற எழுத்தையே பிரம்மமா கும்பிட்டு நம்ம விருப்பங்களை நிறைவேற்றிக்கலாம். பரம்பொருளை உணர எல்லா வழிகளையும் சிறந்தது ஓம்காரமேன்னு யமன் நசிகேதர்கிட்ட சொல்லியிருக்கார்.